சென்னை நீலாங்கரையில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்ற மழை பாதிப்பு முன்னெச்சரிக்கை ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற பெரும்பாலான அதிகாரிகள் அலட்சியமாக தங்கள் செல்போன்களில் கேம் விளையாடிக் கொண்டும் ரீல்ஸ் பார்த்து கொண்டும் அமர்ந்திருந்த வீடியோ வெளியாகி பொதுமக்கள் மத்தியில் முகம் சுளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், கவுன்சிலர்கள் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் பங்கேற்ற கூட்டத்தில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் எடுக்க வேண்டிய மழை பாதிப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், தேவைகள் என்ன என்பது குறித்து தொண்டை தண்ணீர் வற்ற பேசிக் கொண்டிருந்தார். அதனை சிறிதும் கவனிக்காமல் பெரும்பாலான ஆண் பெண் அதிகாரிகள் செல்போனில் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்களில் ரீல்ஸ் பார்த்து கொண்டும் கேம் விளையாடிக் கொண்டும் இருந்தனர். பருவமழை தீவிரமடைந்து கொட்டித் தீர்க்கும் மழையில் ஆங்காங்கே பொதுமக்கள் தத்தளித்து வருகின்றனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் முதலமைச்சரால் அமைச்சர்கள் முடுக்கிவிடப்பட்டிருக்கும் நிலையில் அலட்சியமாக செயல்படும் அதிகாரிகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதுடன் அரசுக்கும் கெட்ட பெயரை உருவாக்குகிறார்கள். இதுபோன்ற அலட்சியமான அதிகாரிகளை கண்டறிந்து முதலமைச்சர் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியிருக்கின்றனர்.